எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் தியானத்துல உங்க மனச ஒரு நிலைப்படுத்த முடியலையா? தியானம் செய்ய உட்கார்ந்த அடுத்த நிமிஷமே 1000 எண்ணங்கள் அலை மாதிரி வந்து உங்க அமைதியை கெடுக்குதா? கவலைப்படாதீங்க. இந்த சிக்கல் உங்களுக்கு மட்டுமல்ல, தியானம் செய்ய முயற்சி பண்ற நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பொதுவான சவால் இது. ஆனா ஒரு மாபெரும் குருவோட எளிமையான வழிகாட்டுதல் மட்டும் இருந்தா உங்க முதல் முயற்சியிலேயே ஒரு ஆழ்ந்த அமைதியை உணர முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நிச்சயமா முடியும். இந்த காணொளியில 20ஆம் நூற்றாண்டின் மகான் ஞானிகளில் ஒருவரான பரமஹம்ச யோகானந்தர் காட்டிய ரொம்பவே அறிவியல் பூர்வமான எளிய வழியில தியானம் செய்யறது எப்படின்னு படிப்படியா கத்துக்க போறோம். குறிப்பாக ஓம் மந்திரத்தின் மூலம் மனதை எப்படி அமைதிப்படுத்துவது என்பதையும் நாம் இதில் கற்றுக்கொள்வோம். தியானம்ங்கிறது எண்ணங்களை அடக்கிறதோ மனசோட போராடுறதோ கிடையாது. அது ஒரு மென்மையான கலை. இந்த காணொளியோட இறுதியில அந்த கலைய கத்துக்கிட்டு உங்க முதல் முயற்சியிலேயே ஆழ்ந்த பேரமைதியை நீங்க உணர்வது உறுதி. வாங்க, இந்த அமைதியான பயணத்தை நாம ஒன்னா தொடங்குவோம். தமிழ் விஸ்டம் டெய்லி மூலம். பகுதி 1. தியானம் ஏன் ஒரு போராட்டமாக இருக்கிறது? தியானம்னு சொன்னாலே நம்ம மனசுல வர்ற முதல் காட்சி இமயமலை சாரல்ல ஒரு யோகி கண்ணை மூடிட்டு அசையாம உட்கார்ந்திருக்கிறார். அந்த நிலையை அடைய நாம பல வருஷம் பயிற்சி செய்யணும், கடுமையான வழிமுறைகளை கையாளணும்னு நாம தவறா நம்புறோம். இங்கதான் முதல் சிக்கலே தொடங்குது. தியானம் செய்யும்போது நாம பண்ற மிகப்பெரிய தப்பு, நான் தியானம் செஞ்சே ஆகணும்னு ரொம்ப கடுமையா முயற்சி பண்றது. ஒரு எண்ணம் கூட வரக்கூடாது, மனசு முழுசா அமைதியாகணும்னு நமக்கு நாமே ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிறோம். ஆனா மனசுங்கிறது ஓடுற நதி மாதிரி, அதை அணை போட்டு தடுக்க நினைச்சா அது இன்னும் வேகமா ஓடுமே தவிர நிற்காது. எண்ணங்கள் வர்றது மனசோட இயல்பு. அதை எதிர்த்து போராடும்போது நாம் அந்த எண்ணங்களுக்கு இன்னும் அதிக சக்தியை கொடுக்கிறோம். உதாரணமா, நான் யானைய நினைக்கவே கூடாதுன்னு நீங்க நினைச்சா உங்க மனசுல யானையோட உருவம் இன்னும் பெருசா வந்து நிற்கும். அப்படித்தான் எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கும்போது எண்ணங்களோட ஊர்வலம் இன்னும் நீளமாயிடும். இரண்டாவது சிக்கல், உடனடியா பலனை எதிர்பார்க்கிறது. முதல் நாள் தியானத்துல உட்கார்ந்த உடனேயே ஏதோ ஒரு தெய்வீக அனுபவமோ ஆழ்ந்த அமைதியோ கிடைச்சிடும்னு எதிர்பார்க்கிறோம். அது நடக்காதப்போ தியானம்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சுலபமா கைவிட்டுடுறோம். இது ஒரு செடிய நட்டுட்டு அடுத்த நாளே பழம் வேணும்னு எதிர்பார்க்கிற மாதிரி. தியானம் ஒரு விதை மாதிரி. அதை அன்போட பொறுமையோட தினமும் கவனிச்சு வந்தா மட்டும்தான் அது ஒரு பெரிய மரமா வளர்ந்து அமைதிங்கிற கனியை தரும்.
மூன்றாவதா, சரியான வழிகாட்டுதல் இல்லாதது. தியானம் செய்யறது எப்படின்னே தெரியாம ஏதோ ஒன்னை செய்ய முயற்சி பண்ணும்போது குழப்பமும் சோர்வும் தான் மிஞ்சும். மூச்சை என்ன பண்றது, வர்ற எண்ணங்களை எப்படி சமாளிக்கிறது, உடல் வலியை எப்படி பொறுத்துக்கிறது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரியாதப்போ தியானம் ஒரு கடின புதிரா மாறிடுது. ஆனா பரமஹம்ச யோகானந்தர் இந்த சிக்கல்களுக்கெல்லாம் ரொம்ப எளிமையான தீர்வுகளை தருகிறார். அவர் சொல்வது இதுதான்: மனசோட சண்டை போடாதீங்க, அதோட நண்பனா மாறுங்க. எண்ணங்களை அடக்க முயற்சிக்காதீங்க, ஒரு சாட்சியைப் போல அதை கவனிங்க. இந்த ஒரு வரி தியானத்தை நாம பார்க்கிற விதத்தையே மாத்திடுற சக்தி கொண்டது. அவரோட வழிகாட்டுதல் தியானத்தை ஒரு போராட்டக்களமா பார்க்காம ஒரு ஆனந்தமான அனுபவமா மாத்துது. அதைத்தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். பகுதி 2, பரமஹம்ச யோகானந்தர் நேரடி அனுபவத்தின் ஆசான். நாம யாருடைய வழிகாட்டுதலை பின்பற்றப் போறோம்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தும். பரமஹம்ச யோகானந்தர் யோக ஞானத்தை மேற்கத்திய உலகுக்கு எடுத்துட்டு போன ஒரு ஆன்மீக தூதுவர். அவரோட புகழ்பெற்ற புத்தகமான ஒரு யோகியின் சுயசரிதை, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி, உலகம் முழுக்க லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கையை மாத்தி அமைச்சிருக்கிறது. அவரோட போதனைகளோட சிறப்பு என்னன்னா, அது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் சார்ந்தது இல்லை. அது மனிதனோட உள்மன அமைதியை நோக்கிய ஒரு விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறை. அவர் கத்துக் கொடுத்த கிரியா யோகாங்கிற நுட்பம் வெறும் நம்பிக்கையை மட்டும் அடிப்படையா கொண்டதில்லை, அது நேரடி அனுபவத்தை அடிப்படையா கொண்டது. பயிற்சி செய்யற ஒவ்வொருத்தரும் அதோட பலனை உடனடியா உணர முடியும். யோகானந்தர் சொல்வாரு, கடவுள் ஒன்னும் குகைகள்ல ஒளிஞ்சுக்கல, அவர் உங்க உள்ளமங்கிற கோயில்ல தியானத்தோட அமைதியில காத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த உள்மன கோயிலோட கதவுகளை திறக்கிற எளிமையான சாவிதான் அவர் நமக்கு தர்ற தியான நுட்பங்கள். அவர் சிக்கலான தத்துவங்களையோ கடினமான சடங்குகளையோ சொல்லலை. அதுக்கு பதிலா நம்ம கூடவே இருக்கிற சுவாசத்தையும் மனசையும் எப்படி ஒரு கருவியா பயன்படுத்தி எல்லையில்லாத அமைதி பெருங்கடல்ல மூழ்கிறதுன்னு தெளிவா காட்டுகிறார். ஏன் இன்னைக்கும் உலக அளவுல கோடிக்கணக்கான பேர் அவரோட வழிய பின்பற்றுறாங்க தெரியுமா? ஏன்னா அது ரொம்பவே நடைமுறைக்கு ஏற்றது. ஒரு குடும்பத் தலைவரா, ஒரு மாணவனா, ஒரு தொழிலதிபரா, யார் வேணும்னாலும் அவங்க அன்றாட வாழ்க்கையில இருந்துகிட்டே இந்த பயிற்சிகளை செஞ்சு அதோட முழு பலன்களையும் அடைய முடியும். அந்த மாபெரும் குருவோட கைகளை பிடிச்சுக்கிட்டு நாம இப்போ தியானத்தோட முதல் படிகள்ல அடியெடுத்து வைப்போம்.
பகுதி 3, தியான மாளிகையில் நுழைய தயாராகுதல். ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு சரியா தயாராகிறது அவசியம். அது தியானத்துக்கும் பொருந்தும். பரமஹம்ச யோகானந்தர் தியானத்துக்கு தயாராகிறதை ஒரு கோயிலுக்குள்ள நுழையறதோட ஒப்பிடுகிறார். நாம கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மையும் நம்ம சூழலையும் எப்படி தூய்மையா வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தியானத்துக்கு முன்னாடியும் சில தயாரிப்புகள் அவசியம். படி 1, அமைதியான இடத்தை தேர்ந்தெடுங்கள். தியானம் செய்ய உங்களுக்கு தேவைப்படுற முதல் விஷயம் தொந்தரவு இல்லாத ஒரு அமைதியான இடம். அது உங்க படுக்கை அறையோட ஒரு மூலையா இருக்கலாம், இல்ல வீட்ல இருக்கிற பூஜை அறையா இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தினமும் ஒரே இடத்துல தியானம் செய்ய பழகுங்க. அந்த இடத்துக்கு நீங்க போனாலே உங்க மனசுக்கு இது அமைதிக்கான நேரம்னு ஒரு சிக்னல் இயல்பாவே போயிடும். அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கோங்க. ஒரு மெல்லிய விரிப்பு அல்லது கம்பளத்தை விரிச்சுக்கலாம். ஒரு மெழுகுவர்த்தி அல்லது அகல் விளக்கை ஏத்தி வைக்கலாம். பூக்களோட மென்மையான நறுமணம் அந்த இடத்தோட சூழலை இன்னும் அழகாக்கும். இதெல்லாம் கட்டாயம் இல்ல, ஆனா ஒரு இதமான சூழலை உருவாக்குறது மனச அமைதிக்கு கூட்டிட்டு போக ரொம்ப உதவும். முக்கியமா நீங்க தியானம் செய்யற 15-20 நிமிஷத்துக்கு உங்க செல்போனை ஆஃப் பண்ணிடுங்க அல்லது சைலண்ட் மோட்ல வச்சிடுங்க. எந்த வெளி உலக குறுக்கீடும் இருக்கக்கூடாது. படி 2, சரியான அமரும் நிலை, ஆசனம். தியானத்தோட மிக முக்கியமான அம்சம் நீங்க உட்காரும் நிலை. பரமஹம்ச யோகானந்தர் முதுகுத்தண்டை நேரா வச்சுக்கிறதோட அவசியத்தை ரொம்பவே வலியுறுத்துகிறார். ஏன்னா நம்ம முதுகுத்தண்டுங்கிறது வெறும் எலும்புகளோட கோர்வை இல்லை, அது நம்ம உடம்போட பிரதான சக்தி பாதை. இந்த சக்தி தடையில்லாம மூளைக்கு போகும்போதுதான் தியானத்தோட உயர்ந்த நிலைகளை நாம அனுபவிக்க முடியும். முதுகுத்தண்டை நேரா வச்சுக்கணும். ஆனா அதுக்காக உடம்ப ரொம்ப இறுக்கமா வச்சுக்காதீங்க. நிமிர்ந்து ஆனா தளர்வா உட்காரணும். இதுக்கு 2 வழிகள் இருக்கு. நாற்காலியில் அமர்வது, இது எல்லாருக்கும் ஏற்ற ரொம்ப சுலபமான முறை. கைப்பிடி இல்லாத ஒரு நேர் நிமிர்வான நாற்காலியில உட்கார்ந்துக்கோங்க. உங்க 2 பாதங்களும் தரையில தட்டையா பதியிற மாதிரி பாத்துக்கோங்க. முதுகு சேர்ல சாயாம தானா நிமிர்ந்து இருக்கட்டும். உங்க உள்ளங்கைகளை மேல் நோக்கி திருப்பி தொடைகளும் வயிறும் சேர்ற இடத்துல வச்சுக்கோங்க. இது உடல் முன்னாடி சாயாம பார்த்துக்கும். தரையில் அமர்வது, உங்களுக்கு பழக்கம் இருந்தா கால்களை மடிச்சு சம்மணமிட்டு உட்காரலாம். பத்மாசனம் தெரிஞ்சா செய்யலாம், ஆனா அது கட்டாயம் இல்லை. ஒரு சின்ன தலையணை மேல உட்கார்றது உங்க இடுப்பு பகுதியை கொஞ்சம் உயர்த்தி முதுகுத்தண்டு நேரா இருக்க உதவும். முக்கியமான விஷயம், நீங்க தேர்ந்தெடுக்கிற நிலை உங்களுக்கு வசதியா இருக்கணும். அடுத்த 15 நிமிஷத்துக்கு உங்களால அசையாம இருக்க முடியணும்.
உடல் வலிச்சா உங்க கவனம் முழுக்க வலி மேல போயிடும். அதனால நிமிர்ந்த, வசதியான, அசைவில்லாத நிலை, இதுதான் தியானத்துக்கான சரியான ஆசனம். படி 3, மனதை தயார்படுத்துங்கள். இப்போ உடலை தயார் பண்ணிட்டோம். அடுத்து மனசை தயார் பண்ணணும். தியானத்துல உட்காரும் முன்னாடி எந்த விதமான எதிர்பார்ப்புகளையும் விட்டுடுங்க. நான் இன்னைக்கு பேரானந்தத்தை அடைவேன், எனக்கு ஒளி தெரியும்னு எந்த இலக்கையும் வச்சுக்காதீங்க. சும்மா நான் எனக்காக, என்னோட அமைதிக்காக இந்த 15 நிமிஷத்தை ஒதுக்க போறேன்னு ஒரு எளிமையான நோக்கத்தோட உட்காருங்க. தியானம்ங்கிறது ஒரு செயல் இல்லை, அது ஒரு நிலை. நீங்க எதையும் செய்ய வேண்டாம், வெறுமனே இருந்தா போதும். அந்த இருக்கும் நிலைக்கு உங்களை கூட்டிட்டு போகத்தான் இந்த வழிகாட்டுதல்கள். அதனால ஒரு திறந்த மனசோட, ஒரு குழந்தையோட ஆர்வத்தோட இந்த அனுபவத்துக்குள்ள நுழையத் தயாராகுங்க. பகுதி 4, யோகானந்தரின் வழியில் தியானத்தின் படிகள். தயாரிப்புகள் முடிஞ்சது. இப்போ தியானத்தோட மையப்பகுதிக்குள்ள நுழையறோம். பரமஹம்ச யோகானந்தர் மனசை அமைதிப்படுத்த ஒரு மிக அழகான படிப்படியான வழியை காட்டுகிறார். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதே சமயம் பின்பற்றுறதுக்கு ரொம்பவே சுலபமானது. முதல் படி, இறைவனிடம் சரணடையுங்கள். பிரார்த்தனை. தியானத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரார்த்தனையோட ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க எந்த மதத்தைச் சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, எந்த கடவுளை நம்புறவரா இருந்தாலும் சரி, இல்ல இயற்கையை ஒரு பெரிய சக்தியா நம்புறவரா இருந்தாலும் சரி, அந்த பரம்பொருள் கிட்ட உங்களை ஒப்படைச்சிடுங்க. உங்க கண்களை மெதுவா மூடுங்க. உங்க ரெண்டு கைகளையும் கூப்பி வணக்கம் சொல்லுங்க. மனசுக்குள்ள, தெய்வீக ஆசானே, என் அன்பான குருவே, பரமஹம்ச யோகானந்தரே, என் தியானத்தை நீங்க தான் வழி நடத்தணும். எனக்குள்ள இருக்கிற அமைதியை நான் உணர எனக்கு உதவுங்க. என் கவனச்சிதறல்களை போக்கி உங்க பேரமைதியில என்னை நிலைநிறுத்துங்கன்னு வேண்டிக்கோங்க. இந்த எளிமையான பிரார்த்தனை உங்க அகங்காரத்தை கரைச்சு உங்களை ஒரு உயர்ந்த சக்தியோட வழிகாட்டுதலுக்கு திறந்து வைக்கும். நான் தியானம் செய்றேனுங்கிற எண்ணத்திலேருந்து எனக்குள்ள தியானம் நடக்குதுங்கிற நிலைக்கு இது உங்களை கூட்டிட்டு போகும். இரண்டாவது படி, உடலை தளர்த்தும் இரட்டை மூச்சுப் பயிற்சி. மனசு அமைதியாகிறதுக்கு முன்னாடி உடல் அமைதியாகணும். உடம்புல எங்கேயாவது இறுக்கமோ வலியோ இருந்தா மனசு அங்கேயேதான் சுத்திட்டு இருக்கும். உடம்புல உள்ள எல்லா இறுக்கத்தையும் ஒரே நொடியில வெளியேத்த யோகானந்தர் ஒரு அற்புதமான நுட்பத்தை சொல்லித் தருகிறார். இது உடலை இறுக்கி தளர்த்தும் ஒரு இரட்டை மூச்சுப் பயிற்சி. செய்முறை: உங்க மூக்கு வழியா மெதுவா ஆழமா மூச்சை உள்ள இழுங்க. மூச்சை உள்ள இழுக்கும் போதே உங்க கால் விரல்கள்ல இருந்து தலை வரைக்கும் உடம்போட ஒவ்வொரு பாகத்தையும் அதிர்ற மாதிரி இருக்குங்க. கைகளை முறுக்கி, கால்களை இறுக்கி, வயிறு, மார்பு, தோள்பட்டை, முகம்னு உடல் முழுவதையும் விரைப்பா இறுக்கமா ஆக்குங்க. மூச்சை சில வினாடிகள் உள்ளே நிறுத்தி அந்த இறுக்கத்தை உணருங்க. இப்போ உங்க வாய் வழியாய் ரெண்டு பகுதியா மூச்சை வேகமா வெளியே விடுங்க.
ன்னு ஒரு சின்ன சத்தத்தோட மூச்சை வெளியே விடும் அதே கணத்துல உங்க உடல் முழுசும் இருக்கிற இறுக்கத்தை ஒரே அடியா தளர்த்திடுங்க. ஊசியால குத்துன பலூன் மாதிரி உடல் முழுசும் தளர்ந்து போறத உணருங்க. இந்த பயிற்சியை 3லிருந்து 5 முறை செய்யுங்க. ஒவ்வொரு முறையும் உங்க உடம்புல சேர்ந்திருக்கிற நாள் முழுவதுமான டென்ஷன், கவலை, சோர்வு எல்லாமே கரைஞ்சு போறத உணர்வீங்க. உங்க உடல் ஒரு பஞ்சு பொதி மாதிரி லேசாகிடும். இந்த உடல் தளர்வு மனத்தளர்வுக்கு ஒரு மிக சிறந்த அடித்தளம். மூன்றாவது படி, சுவாசத்தின் மீது கவனம், சாட்சியாக கவனித்தல். இப்போதான் நாம தியானத்தோட மிக முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். உடல் தளர்ந்ததும் மனசை ஒருமுகப்படுத்தணும். அதுக்கு யோகானந்தர் சொல்ற கருவி நம்ம கூடவே எப்பவும் இருக்கிற நம்ம சுவாசம். உங்க கண்களை மூடி நிமிர்ந்து உட்கார்ந்த நிலையில உங்க இயல்பான சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிங்க. நீங்க மூச்சை இழுக்கவோ அடக்கவோ மாத்தவோ வேண்டாம். அது எப்படி நடக்குதோ அப்படியே நடக்கட்டும். உங்க வேலை ஒரு காவலாளி மாதிரி உள்ள வர்ற மூச்சையும் வெளியே போற மூச்சையும் கவனிக்கிறது மட்டும்தான். உங்க முழு கவனத்தையும் புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. அதை ஆன்மீக கண் அல்லது கூடஸ்த மையம்னு யோகானந்தர் சொல்கிறார். அந்த இடத்திலிருந்து உங்க மூக்கு வழியா காத்து உள்ள போறத கவனிங்க. உள்ள போற காத்தோட குளிர்ச்சியை உணருங்க. நுரையீரலை நிரப்பி அது வெளியே வரும்போது அதோட கதகதப்பை உணருங்க. உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு. உங்க கவனம் இதுல மட்டும்தான் இருக்கணும். வேற எதை பத்தியும் நினைக்காதீங்க. மனசு ஒரு குரங்கு மாதிரி தாவத்தான் செய்யும்.
அது கடந்த காலத்துக்கு போகும், எதிர்காலத்தை திட்டமிடும். எண்ணங்கள் மேக கூட்டங்கள் மாதிரி வரத்தான் செய்யும். அது ரொம்ப இயல்பு.
எண்ணங்கள் வரும்போது 3 விஷயங்களை செய்யவே கூடாது. எண்ணத்தோட சண்டை போடக்கூடாது. அடடா, இந்த எண்ணம் ஏன் வருது ஒன்னு கோபப்படாதீங்க. எண்ணத்தை ஆராயக்கூடாது. இந்த எண்ணம் சரியா தப்பான்னு விவாதிக்காதீங்க. எண்ணத்தோட பின்னாடி போகக்கூடாது. ஒரு எண்ணம் இன்னொரு எண்ணத்துக்கு கூட்டிட்டு போக அனுமதிக்காதீங்க.
அதுக்கு பதிலா
ஒரு எண்ணம் வந்த உடனே அதை மென்மையா ஏத்துக்கோங்க. ஓ, ஒரு எண்ணம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்க கவனத்தை அன்பா உங்க சுவாசத்துக்கே கொண்டு வந்துருங்க. 100 தடவை கவனம் சிதறினாலும் 101வது தடவை ஒரு அம்மாவோட பொறுமையோட உங்க கவனத்தை திரும்பவும் சுவாசத்துக்கிட்ட கூட்டிட்டு வாங்க. இதுதான் பயிற்சி. போராடுறதில்ல, திரும்ப திரும்ப கூட்டிட்டு வர்றது. நான்காவது படி, மந்திரத்தின் துணை, மனதிற்கு ஒரு நங்கூரம். சுவாசத்தை கவனிக்கிறது சிலருக்கு ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கலாம். மனசு ரொம்ப அதிகமா அலைபாய்ஞ்சா அதுக்கு ஒரு நங்கூரம் தேவை.
அந்த நங்கூரம்தான் மந்திரம். யோகானந்தர் ஓம் அல்லது ஆமென் மாதிரி தெய்வீக வார்த்தைகளை மந்திரமா பயன்படுத்தச் சொல்கிறார்.
உங்க சுவாசத்தோட மந்திரத்தை இணைச்சுக்கோங்க. மூச்சை உள்ள இழுக்கும்போது மனசுக்குள்ள மௌனமா ஓம்னு சொல்லுங்க.
மூச்சை வெளியே விடும்போது மறுபடியும் மனசுக்குள்ள மௌனமா ஓம்னு சொல்லுங்க. உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு ஓம். இந்த ஓம்காரத்தோட அதிர்வு உங்க புருவ மத்தியிலிருந்து உடல் முழுசும் பரவுறதை உணருங்க. ஓம் மௌனமாக, ஓம் மௌனமாக. இந்த அதிர்வு உங்க மனசோட சலனங்களை அமைதிப்படுத்தட்டும். ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு அணுவும் இந்த அமைதியோட அதிர்வால நிரம்பட்டும். நீண்ட மௌனம், சுமார் 2 முதல் 3 நிமிடங்கள். தொடர்ந்து உங்க சுவாசத்தையும் ஓம்காரத்தையும் கவனிங்க. நீங்க இப்போ எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில இருக்கீங்க. காலத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைதியில இருக்கீங்க. இதுதான் உங்க இயல்பான நிலை, பேரானந்த நிலை. இந்த அமைதியை அனுபவியுங்கள். இதுல மூழ்கி இருங்க. நீண்ட மௌனம், சுமார் 2 முதல் 3 நிமிடங்கள். நீங்க இப்போ பாதுகாப்பா இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. இந்த கணம் உங்களுக்கு மட்டுமே சொந்தமானது. உங்க இதயத்துல ஒரு கதவு திறக்கிற மாதிரியும், அதிலேருந்து அன்பு, கருணை, அமைதிங்கிற ஒளி வெளிப்பட்டு உங்க உடல் முழுசும் நிரம்புற மாதிரியும் கற்பனை பண்ணுங்க. அந்த ஒளி உங்களை சுத்தி இருக்கிற இந்த அறை முழுசும் பரவுது. உங்க வீடு முழுசும் பரவுது. உங்க தெரு, உங்க நகரம், இந்த உலகம் முழுசும் அந்த அமைதியோட ஒளி பரவட்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. எல்லோரும் இன்புற்று வாழ்க. இப்போ மெதுவா, மிக மெதுவா உங்க தியானத்திலிருந்து வெளிவர தயாராகுங்க. உங்க கவனத்தை மறுபடியும் உங்க உடம்பு மேல கொண்டு வாங்க. உங்க கைகளையும் கால் விரல்களையும் மெதுவா அசைங்க. உங்க உள்ளங்கைகளை ஒன்னோட ஒண்ணு மெதுவா தேய்ச்சு உருவாகிற வெப்பத்தை உங்க கண்கள் மேல வைங்க. அந்த இதமான வெப்பம் உங்க கண்களுக்கு ஓய்வு கொடுக்கட்டும். நீங்க தயாரானதும் மிக மிக மெதுவா ஒரு புது உலகத்தை பார்க்கிற மாதிரி உங்க கண்களை திறங்க. சுற்றுப்புறத்தை கவனிங்க. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அமைதியை விட்டுடாதீங்க. இந்த அமைதி உங்க கூடவே இருக்கட்டும். இந்த ஆழ்ந்த அமைதியை, இந்த ஆனந்தத்தை நாள் முழுசும் உங்க கூடவே வச்சுக்கோங்க. நீங்க எந்த வேலை செஞ்சாலும், யார்கிட்ட பேசினாலும் இந்த உள்மன அமைதியோட பின்னணியில இருந்து செய்யுங்க. உங்க செயல்கள்ல ஒரு புது தரத்தையும் ஒரு புது கருணையையும் நீங்க பார்ப்பீங்க. தியானம்ங்கிறது ஒரு முறை செய்யற வித்தை இல்லை, அது ஒரு தினசரி பழக்கம். தினமும் முடிஞ்சா காலையில ஒரு 15 அல்லது 20 நிமிஷம் இதுக்காக ஒதுக்குங்க.
தினமும் பல் துலக்கிற மாதிரி, தினமும் குளிக்கிற மாதிரி தியானத்தையும் உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா ஆக்கிக்கோங்க. தினமும் பயிற்சி செய்ய செய்ய இந்த அமைதி உங்க இயல்பாவே மாறிடும். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமா மாறும். பரமஹம்ச யோகானந்தரோட இந்த எளிமையான வழிகாட்டுதல் உங்க ஆன்மீக பயணத்தோட ஒரு அற்புதமான தொடக்கமாயிருக்கும்.
இந்த வழியில தொடர்ந்து போங்க, பேரானந்தம் நிச்சயம். இந்த தியான அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பகுதியில எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
உங்க ஒவ்வொருத்தரோட அனுபவமும் மத்தவங்களுக்கு ஒரு உந்துதலா இருக்கும். மேலும் இது போன்ற ஆழமான வழிகாட்டுதல்களை பெற எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் கொடுத்து உங்க அன்புக்குரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. அமைதியை தேடுற ஒவ்வொருத்தருக்கும் இது போய் சேரட்டும். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை இந்த அமைதி எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். நன்றி.